வடிவா கேளுங்கோ. முதலாவது குறளையும் திருப்பி சொல்றேன். இதை நீங்கள் பாடமாக்க வேணும். எல்லாரும் கேட்டு பாடமாக்கணும். அறிவு அற்றம் காக்கும் கருவி. கிரிதரன் கேட்கணும். அறிவு அற்றம் காக்கும் கருவி. செறுவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண். இதை திருப்பி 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 கேட்டு இதை பாடமாக்கணும். சரியோ? இதுதான் முதலாவது குறள். அது என்ன செய்யும் எங்களுக்கு? அறிவு. எங்களுக்கு அறிவு இருந்தால் என்ன செய்யும் அறிவு? எங்களுக்கு அழிவு வராமல் எங்களை பாதுகாக்கும். அத்தோடு எங்களை பகைவர்களிடமிருந்தும் எங்களை பாதுகாக்கும் இந்த அறிவு. விளங்கிச்சோ?
ஓம்.
இப்படித்தான் நீங்க சொல்லணும். அறிவு என்ன செய்யும்? அறிவு எங்களை பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கும். அத்தோடு எங்களுக்கு அழிவு வராமலும் பாதுகாக்கும் என்று சொன்னா சரி. வடிவா கேளுங்கோ. இனி ரெண்டாவது சொல்றேன் கேளுங்கோ. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இதுதான் ரெண்டாவது குறள். விளங்கிச்சோ?
ஓம்.
ஓ, இந்த கருத்தை சொல்லி போட்டு இது உங்கள்ட்ட கேட்பேன். சரியோ? இதே இப்ப நீங்க உங்களுக்கு தாரன், இதை நீங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டா நீங்க அதை கேட்டு பாடமாக்கணும். சரி, இந்த கருத்தை சொல்றேன் கேளுங்கோ. கருத்தை சொல்லிக்குள்ள அத்தாங்கி கேட்கணும். இதுதான் பிரச்சனை. இந்த குறளின் கருத்தே இதுதான். இப்ப நீங்க செய்யறதுதான். சென்ற இடத்தால். இப்ப எங்களுக்கு போனை கண்ட உடனே டீச்சர் சொல்றதை விட்டுட்டு, டீச்சர் சொல்லிக்கல என்ன செய்யணும்? கவனமா இருந்து நீங்க கேட்கணும். சரியோ? அப்படி இந்த அறிவு இல்லாத ஆக்கள் தான் அத்தாங்கி. அறிவு இல்லாத ஆக்கள் என்ன செய்வினம்? அறிவு இல்லாத ஆக்கள் டீச்சர் படிப்பிச்சு கொண்டிருக்க கவனிக்காமல் விட்டுட்டு அங்க கையை இப்படி பார்க்கும் வினம், இங்க செய்வினம், பேனையை இப்படி கொப்பி எடுத்து பார்ப்பினம். டீச்சர் சொல்றத கவனிக்க மாட்டார்கள். அதாவது மனம் தான் அது சொல்லுது பார்க்க சொல்லி. டீச்சர் சொல்லிக்குள்ள, ஓ டீச்சர் நல்ல அறிவுள்ள விஷயம் சொல்றா, அதை நாங்கள் கேட்டா நாங்கள் முன்னேறலாம், எங்களுக்கு கணக்கு தெரிய வேண்டி வரும்னு எங்களுக்கு அறிவு சொல்லும். அறிவு சொல்லும், அங்க பார்க்க சொல்லாது. அறிவு சொல்லுமோ? அங்க கையை பாரு இங்க கையை பாருன்னு உங்களோட அறிவு சொல்லுமோ?
இல்ல.
இல்ல. ஆனா மனம் என்ன செய்யுது?
அங்க பார்க்க சொல்லுது, இங்க பார்க்க சொல்லுது. அப்ப அறிவு என்ன செய்யும்? சென்ற இடத்தால் மனம் போன இடமெல்லாம் போக விடாமல் தடுக்கும். என்ன செய்யுமா? மனம் போக விடாத போன மகன் மனம் போற இடமெல்லாம் போக விடாமல் யார் தடுக்கிறது?
அறிவு.
அறிவு. அறிவு என்ன செய்யும்? அந்த அறிவு என்ன செய்யுமாம்? நன்றின்பால் உய்ப்பதுதான் அறிவு. நல்ல விஷயத்த கேட்க சொல்லி சொல்றதுதான் அறிவு. அப்ப உங்களோட அறிவு சொல்லும், இப்ப டீச்சர் நல்ல விஷயம் சொல்றா, அதை கேள் கேளுன்னு சொல்லி நீங்கள் அவதானிப்பீங்கள். யார் இப்படி அவதானிச்சு கேட்கிறீங்களோ அவைக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். விளங்கிச்சோ? அப்ப உங்களை ஏனெண்டா அறிவு விஷயமான அறிவு விடயங்களை நீங்க கேட்கறது உங்களுக்கு நல்லது என்ன? அப்ப நன்றின்பால் உய்ப்பதுதான் அறிவு. அத நல்ல விஷயத்த இதங்களுக்கு உபயோகம் என்று சொல்லி அதை கேளுன்னு சொல்றது யார்?
அறிவு.
அப்ப எங்களை நல்ல வழிப்படுத்துவது கஜூரி சபரி, எங்களை நல்ல வழிப்படுத்துவது அறிவு. இந்த கை போற போக்கெல்லாம் போவது எது? அறிவோ?
மனம்.
மனம். அப்ப அறிவு என்ன செய்யும்? அறிவு என்ன செய்யும்?
சொல்லும்.
அங்க போய் பார்க்காதேன்னு சொல்லும். இப்ப சபரிய போல அந்த கையை அங்க வச்சு கொள்ளாதேன்னு சொல்லும். டீச்சர் சொல்ல சொல்ல திருப்பி வச்சிருக்கிறாரு. அப்ப அது அறிவுள்ள பிள்ளை அப்படி சொல்லுமோ செய்யுமோ? இல்ல. ஆனா அறிவு என்ன சொல்லும்? நோ, நாங்கள் இப்படி கவனமா இருந்தோம் டீச்சர் சொல்ற விஷயத்த
கேட்கணும்.
அப்ப இப்ப விளங்கிச்சதோ ரெண்டாவது குறள்? ஓ, திருப்பி டீச்சர் விட்டதை கேட்டு போட்டு அடுத்த கிழமையில இருந்து கெட்டிக்காரியா வர பாருங்க. அப்ப டீச்சர் நல்லா பிளஸ் பண்ணுவா உங்களை. சரியோ? நல்லா ஆசீர்வதிச்சு கெட்டிக்காரியா வருவீங்கன்னு சொல்லுவா. சரியோ? அப்ப எல்லாருக்கும் விருப்பமோ இல்லையோ டீச்சர் கெட்டிக்காரின்னு சொல்றது? அஸ்வினி, அத உங்களுக்கு அம்மா தேவை இல்லையாம்மா அஸ்வினி? டீச்சர் ரெக்கார்டிங் விட்டா அதுல கேட்டு கேட்டு படிங்க. ஓ ஓமன்னு சொல்லணுமா? டீச்சர் சந்தோஷமா தான் உங்களோட கதைக்கிறேன் அஸ்வினி. நீங்களா நினைச்சு படிக்கணும், அதான் அறிவு. விளங்கிச்சோ? அப்ப இன்றைக்கு எல்லாரும் திருக்குறளுக்குள்ள வந்துட்டீங்களோ? இனி அக்கறையா செய்வீங்களோ? அப்ப நாங்க இன்றைக்கு புதுசா திருப்பி தொடங்கு. நாங்கள் எதை திருப்பியும் இந்த கிழமை எதை விட போறீங்கள்?
முதலாவதும் இரண்டாவதும்.
ரெண்டாவது பொருளோட விடுவீங்க. இப்ப கெட்டிக்காரர். இப்ப உங்களுக்கு என்னடா முதல் கிளாஸ் உங்களுக்கு ஒரு போரிங்கா எனக்கு விளங்கினது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்குண்டு. இப்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, நான் படிக்க விருப்பமா இருக்கு இல்ல இப்ப? அப்ப இண்டையில இருந்தா உண்மையான கிளாஸ் தொடங்குது. ஓகே அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி
டீச்சர்.
நன்றி.